இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. ஏரியா எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா காளிகாப்பான், கருப்பாயூரணிக்கு பக்கத்தில் இருக்குது. ஒரு பெரிய கார் பார்க்கிங் வந்துடும். ஆயிரத்தி அறநூறு சதுரடியில் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வருது. Full and full cupboard work. ஒரு பெரிய ஹால், ரெண்டு பெட்ரூம், ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு work கூட வந்துடும். வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா. வடக்கு பார்த்த வாசல், கீழ் வீடு. கிச்சனில் மாடுலர் கிச்சன் தான். வாஷிங் மிஷின் எல்லாம் வைக்கிறதுக்கு செப்பரேட்டாக இடம் இருக்குது.